அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் சீனாவின் பலத்தை வலுவிழுக்கிறதுக்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நான் உங்களுக்கு நாலாவது பாகத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் கொஞ்சம் இது என்ன சொல்கிறதுனா, கொஞ்சம் நேரம் எடுத்துச்சு. அதாவது நேரம் அதிகமாகவே நான் எடுத்துக்கிட்டேன். எதனால் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, சீனா எப்படி அவங்களுடைய பொருட்களை வணிகம் செய்கிறதுக்கு, வியாபாரம் பண்ணுறதுக்கு, விற்பனை செய்கிறதுக்கு, விற்று தீர்க்கிறதுக்கு நம்மளை இந்தியாவை எப்படி ஒரு இதாக எடுத்துக்கிட்டாங்க, ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்னு சொல்கிற மாதிரி ஒரு அடிப்படை தளமாக எடுத்துட்டாங்க அப்படின்னு அதை பற்றின ஒரு கருத்து கணிப்பு, அப்புறம் என்ன இது எல்லாமே நான் பண்ணுறது எல்லாமே ரகசியமான ஒரு கருத்து கணிப்பு புள்ளி விவரம் தான். ஏன்னா மக்களுக்கே வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மறைமுகமாக தான் அவங்கள நான் அணுகி இதில் நிறைய தகவல்களை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம இந்தியா அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா, சுலபத்தில் ஏமாந்து போகக்கூடிய ஒரு இயற்கை தன்மையை கொண்டு இருக்குது மக்கள். அதாவது இந்த ரயிலில் பயணம் செய்கிறவங்க, அதுக்கப்புறம் வேறு யாராவது வாய் விட்டு பேசுனாங்கன்னா அதில் அப்படியே அந்த கவர்ச்சியில் மயங்கி அதுக்கு அதில் கவனத்தை செலுத்தி அதை நம்பிடுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, மக்களுக்கு அவங்களுடைய சீனானுடைய பொருட்களை உற்பத்தி செய்கிறதுக்கு இங்கே இருக்கிற ஆட்சியாளர், மாநில அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் அப்புறம் அரசியல்வாதிகளையும் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த நம்ம எப்படி ஒரு வேரோடு களைந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அதில் நம்ம ஒரு இந்தியானுடைய அரசியலமைப்பை நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமாகவே அதை நான் தோண்டி ஆய்வு பண்ணேன். அந்த விஷயத்தில் பார்க்கும்போது, அதாவது மக்கள் எப்படின்னா ஒரு அதில் ஒரு தரம் இருக்கிற மாதிரியான ஒரு வெளித்தோற்றம் இருந்ததுன்னா அதை உடனே நம்பி வாங்கிடுறாங்க. அதுக்குள்ளார ஒரு நிரந்தரமான தரம் இருக்குதா, நீண்ட நாட்களுக்கு அதை பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால பார்க்கறதில்ல. அவங்களுக்கு பார்க்கறதுக்கான அந்த பொறுமைகளும் இன்றைக்கி இல்லை. இது பற்றின விழிப்புணர்வை நம்ம மத்திய அரசு கண்டிப்பாக ஏற்படுத்தி ஆகணும். ஒவ்வொரு பொருளும் வாங்கும்போது அதனுடைய தரத்தன்மை எப்படி இருக்கும், அது அதே மாதிரி தரத்தன்மை எப்படி இருக்கணும். அதே மாதிரி இந்த சீனா மாதிரியான நாடுகள் அவங்களுடைய உற்பத்தி பொருளை இங்கே நம்மளுடைய நாடுகளில் விற்பனை செய்யும்போது அதில் எப்படி அவங்களுடைய ஒரு தரம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மொபைல் ஃபோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மொபைல் ஃபோன் குறைஞ்சது ஒரு 5 வருடங்கள் 6 வருடங்களாவது உழைக்கணும், அதுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த பேட்டரின்னு சொல்கிற மின்கலன் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம்னா, சீனா திருத்தியாக மறுபடியும் மறுபடியும் உற்பத்தி பொருளை நம்ம கொடுக்குறாங்க. அவங்க கட்டமைப்பு வளர்த்து வச்சுருக்காங்க. கட்டமைப்பு கூட சேர்ந்து என்னதுன்னா ஒரு திமிர்த்தனம், அகங்காரம், ஆணவம், தலக்கணம், கொழுப்பு, அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு செயல்படக்கூடாத ஒரு குணத்தையும் வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை நம்ம மாற்றணும்னா ஏற்கனவே முதலாளித்துவமும் தொழிலாளித்துவமும் அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு கீழே அதில் எப்படி நம்ம ஐரோப்பிய நாடுகள்கிட்ட நம்ம அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை நம்ம வாங்கி நம்ம மக்கள் நம்ம நம்ம இந்தியா மாதிரியான நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம அதை விநியோகம் பண்ணி அதை நம்ம பயன்படுத்த வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை கொடுத்துருந்தேன். ஆனால் இதில் நான் சொல்ல போகிறது என்னன்னா, எப்படி இவங்க சீனா நம்ம நாட்டிலேருந்து தகவல்களை திருடுறாங்க. இங்கே எங்கே போய் தகவலை திருடினாலும் அடிப்படையில் ஒன்று தான். என்னன்னா மக்களில் அதாவது அது பெருமளவில் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு வகையினர் இருப்பாங்க. இன்னொன்று ஒரு மிதமான இனப்பெருக்கம் செய்ய ஒரு அளவில் ஒரு குடும்பத்துக்கு 2 குழந்தைகள் போதும் அப்படிங்கிற மாதிரியான அரசாங்கத்தினோட கோட்பாடை கேட்டுட்டு நான் அந்த அறிவுரைகளை கேட்டு நடக்கிறவங்களும் இருப்பாங்க. அடுத்தது பார்த்துட்டோம்னா ரொம்ப குறைவாக குழந்தைகளை பெற்றுக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை நான் ஏன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, அதுதான் அந்த மனித வளத்தை நம்ம என்ன சொல்கிறது உருவாக்குறதுக்கான ஒரு இயற்கை ரீதியாக அந்த கட்டமைப்பில் இருக்கிற மக்களினுடைய ஒரு தன்மையை நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதை பயன்படுத்தி தான் சீனா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம ஏகப்பட்ட உற்பத்தி பொருட்களை அவங்க விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இதில் அவங்க சீனா ஒரு சாதாரணமாக அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க பொருட்கள், அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை அதிகம் பண்ணுறாங்க, அது விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை ஒரு சாதாரணமாக விட்டுறலாம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம நம்ம நாட்டினுடைய எல்லை பகுதியில் நம்ம நாட்டுக்கு சொந்தமான மாநிலங்கள்லாம் அவங்களுடைய வரைபடத்தில் இணைச்சிக்கிட்டு அப்புறம் நம்ம இந்திய பசிபிக் ஓசன் அவங்களும் சொல்லிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ணிகிட்ருக்குறாங்க. உலகம் முழுக்க சீனாவாக ஆகணும்னா அது எந்த காலத்தில் ஆகுறது? நான் என்ன இந்தியாவை பிடிச்சி நோண்டுறதுக்கு இந்தியாவை சீண்டுறதுக்கும் வந்து நம்மளும் தான் வந்து கிடச்சோமா? அந்த ஒரு விஷயத்தினால தான் என்னன்னா இப்போ சீனா மேலே எனக்குமே ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவங்களுடைய வளர்ச்சி மேலே ஒரு பொறாமை, அவங்க வளர்ச்சி எப்படியாவது தடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கும் வந்தது. அந்த விதத்தில் என்னென்னா இப்போ நம்ம நாட்டு மக்கள் நம்ம இந்திய நாட்டில் எவ்வளோ எண்ணற்ற மொழிகள் இருக்குது. அந்த மொழிகளினுடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறது நம்ம புள்ளி விவரங்களே சொல்லுது. அந்த மொழிகளில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு மகாராஷ்டிரானா அங்கே மராட்டியம் பேசுகிறாங்க. மராட்டியம் பேசுகிற மக்கள் அவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய கருத்து வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அவங்களுக்கு நெருக்கமாக போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி அவங்களுடைய மனசை என்ன சொல்கிறது மனநிலையை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஏமாற்று வேலை, நிதி மோசடி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்க. ஏன்னா இதில் நிதி மோசடியில் ஈடுபடுறவங்கள பார்த்துட்டோம்னா பணத்தை வாங்கின பிறகு எல்லா பணத்தை எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிற இடம் பெரும்பாலும் சீனாவாக தான் இருக்குது. அது ஒரு சிறுபான்மையான இருக்குன்னா மற்ற நாடுகளில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்படிப்பட்ட சீனா தொடர்ந்து நம்ம மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டுருக்காங்க அப்படின்னா நம்ம மக்கள்கிட்ட பேசுகிறதுக்கு இப்போ என்ன சொல்கிறதுன்னா ஒரு நம்ம நாட்டில் 143 கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த 143 கோடி மக்களுமே வந்து ஒவ்வொருத்தரு கூடயுமே நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த ஒவ்வொருத்தருமே ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் என்ன சொல்கிறது, அவங்களுடைய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்கள யார் சந்தித்தாங்க, அவங்க எப்படி பட்ட மனநிலையில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு வருடத்துக்கான ஒரு தகவல் நம்ம எடுத்தோம்னாவே போதும். நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அவங்களுடைய மனநிலை என்ன, எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்காங்க, எப்படி ஏமாற்றப்பட்டாங்க, எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யாராவது ஏமாந்து போனாவோ இல்லை யாராவது பாதிக்கப்பட்டாவோ அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றின ஒரு தகவல்களை எடுக்கணும், அதை பற்றி தான் நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்லாம் நம்ம இன்னும் இந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு அமைப்பை வச்சுருக்கிறோம், நம்ம அரசியலமைப்பில் வச்சுருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கிறதுனால என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம மக்களை வேறொரு நபருக்கு நம்ம இழந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு நாளும் அந்த நம்ம நாட்டு மக்கள் ஒவ்வொரு குடிமகன் அல்லது குடிமகளையும் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, அந்த சீனா மாதிரியான நாடுகளை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு வழியில் அவங்கள அணுகி அவங்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம நம்ம வழியில் நம்ம ஒரு அதுவும் முறைப்படுத்தப்பட்ட தகுந்த ஒரு வழியில் நாம் செய்யணும். நம்ம நம்ம நாடு மட்டும் இல்லை, அந்த சீனாவினுடைய உற்பத்தி பொருளை நம்ம என்ன சொல்கிறது, அவங்களுடைய விற்பனையை வந்து தாக்குற மாதிரி, அது பாதிப்படைகிற மாதிரி நம்ம செய்யணும். அதை தான் நான் இந்த காணொலியில் நான் சொல்ல வந்த ஒரு முக்கியமான மையக்கரு. அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா, எல்லா நாடுகள்லேயுமே இந்த ஒரு பிபிஓன்னு சொல்கிற மாதிரி கால் சென்ட்ரு கட்டாயம் கட்டாயம் அமைச்சாகணும். இன்னொன்று, நம்ம ரஷ்யா கிட்ட அந்த கச்சா எண்ணெய் வாங்கும்போது அப்போ அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஐரோப்பிய நாடுகள்லேயும் கச்சா எண்ணெய் வாங்குங்க, நாங்களும் வந்து டிஸ்கவுண்ட்டில் ஒரு தள்ளுபடியில் இதெல்லாம் கொடுக்குறோம், என்ன சொல்கிறது, கச்சா எண்ணெய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ நம்ம இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா, அமெரிக்காவினுடைய பேச்சை உதாசீனப்படுத்தினாங்க, அதை அல்லது புறக்கணிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ நம்ம கச்சா எண்ணெய் நம்ம அவங்கக்கிட்ட இருந்தும் வாங்குறதுலையும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அப்போ இல்லை, எப்போவுமே நம்ம அமெரிக்கா என்ன சொன்னால், நீங்கள் எங்களுதும் வாங்குங்க, எங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்கன்னு தான் வந்து சொல்லுது. அப்போ நம்ம கச்சா எண்ணெய் வாங்க முடியாமல் போயிருந்தாலும் இப்போ நாம் என்ன பண்ணலாம்னா, அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு முனைப்பு காட்டுவோம், ஒரு ஆர்வம் எடுத்து வருவோம் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஏன்னா இப்போ ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், பெரும்பாலும் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறது ஒவ்வொரு குடிமக்கள் கூட, ஒவ்வொரு சிட்டிசன் கூடயும் நம்ம தினமும் அன்றாடம் பேசுகிறது அல்லது பேச வைக்கிறது, இது எது மூலமாக சாத்தியமாகும்னு பார்த்துட்டோம்னா, அந்த இப்போ ஒரு நபர் ஏர்டெல்லில் நம்பர் வச்சுருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஏர்டெல் நெட்ஒர்க்கில் இருக்கிறாரு அப்படின்னா, அந்த நபர்கிட்ட நான் ஏர்டெல் நெட்ஒர்க்லேருந்து கால் பண்ணுறேன், உங்களுடைய இன்றைய நாள் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிளான்ஸ்லாம் எப்படி இருக்குது, நீங்கள் இப்போ கைபேசி வச்சு பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு வருமானம், அன்றாட வருமானம் வருதா? அது போதுமானதாக இருக்குதா? உங்களுக்கு எந்த மாதிரியான உற்பத்தி பொருட்கள்லாம் வந்து பிடிக்குது? நீங்கள் உங்களுக்கு ஏன் அது பிடிக்குது? இன்னொன்று, எந்த மாதிரியான உற்பத்தி பொருட்களை அன்றாடம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க? உங்களுடைய நிலை என்ன? நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க? அந்த தொழிலுக்கு தேவையான கருவிகளை நீங்கள் கையில் வச்சுருக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களா? அதே மாதிரி உங்களுடைய அடுத்த தலைமுறையினர், வம்சத்தினர், அவங்களுக்கு இப்போ இந்த வயசில் நீங்கள் என்ன மாதிரியான உங்களுடைய வாழையடி வாழையா, வாழையடி வாழையா தமிழில் சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்தில் விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை என்ன தொழில் செய்கிறாங்களோ அதையே அடுத்தது பிள்ளைகளுக்கும் அடுத்த வம்சத்தினருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான பழக்கம் உங்களுக்கு இப்போ நடைமுறையில் இருக்குதா? அது எந்த மாதிரி இருக்குது? இன்னொன்று, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருள் வாங்கணுன்னா வந்து அது யார் யார்கிட்ட என்னென்ன மாதிரி விசாரிக்கிறீங்க? அப்புறம் அந்த மாதிரி விசாரிக்கும்போது உங்களுக்கு யார் சமூகத்தில் இருக்கிறவங்க எந்த பொருளை அதிகமாக பரிந்துரை பண்ணுறாங்க? அந்த பொருளினுடைய விலை உங்களுக்கு எப்படி இருக்குது? இன்னொன்று, உங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறதுனா, எந்த மாதிரியெல்லாம் பிடிக்கும் ஒரு பொருள் வாங்குறது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் துணி காய போடுற கயிறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வாங்குறதுனா நீங்கள் எப்படி போய் பார்க்குறீங்க? ஏதோ ஒரு அவசரத்துக்கு நமக்கு அந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், அதை நம்ம உடனே வாங்கி வச்சு அதை நம்ம பயன்படுத்திடுவோம், அந்த மாதிரி நினைக்கிற நபரா? அல்லது விலை குறைவாக இருக்கணும், தரமானதாக இருக்கணும், அப்புறம் என்னென்னா இந்த கடையில் இருக்கிறவங்க நமக்கு அதை பற்றி ரொம்ப தீவிரமாக பேசி அந்த பொருளை நமக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குதா? இல்லை இருக்கணும் அப்படின்னு இங்கே மக்கள் நினைக்கிறாங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாம் என்ன பண்ணணும்னா ஆய்வு பண்ணணும். அடுத்தபடியாக இன்னும் வேறு என்னென்னா, எந்தெந்த மாதிரி தாக்குதலுக்கு உட்படுறாங்க, இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு திருடர்களாக இருக்கட்டும், கொள்ளையர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மக்களால் ஏதாவது இன்னும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. இத்தனை காலம் நம்ம அரசாங்கத்தினுடைய அரசு ஜனநாயக கட்டமைப்பில் நம்ம வளர்த்து வந்த ஒரு கட்டமைப்பை தாண்டி வேறு ஏதாவது நடக்குதா? இந்த மாதிரி விஷயங்கள்னா இப்போ சொல்லியிருக்கிறது ஒரு சில விஷயங்கள். ஆனால் மக்கள் மனசில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த சீனா மாதிரியான ஒரு நாடுகளினுடைய ஒரு தாக்கத்தை நம்ம விளக்கி ஆகணும். அப்படி விளக்குனா தான் என்ன ஆகும்னா, நம்ம மக்களுக்கு சீனா என்ன மாதிரியான ஒரு அகங்காரத்தில் அந்த பொருட்களெல்லாம் விற்கிது, எப்படி ஒரு குறைஞ்ச விலையில விற்றுட்டு அவங்க நம்மக்கிட்ட அந்த பொருளை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை அதை அலைய வைக்கிறாங்க. இன்னொன்று, இந்த சீனா நம்ம அந்த பொருளை அவங்க விற்க வைக்கிறது மூலமாக நம்மளை எப்படி நம்ம அவங்க கவர்ந்து இழுக்கிறாங்க. இன்னொன்று, நம்ம மனநிலையை அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டு எந்த நேரம் நம்மக்கிட்ட பணம் சேருதுன்னுலாம் பார்த்துட்டு அது அந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த நிதி மோசடியை பண்ணுறாங்க. எப்படி எப்படிலாம் அவங்க பண்ணுறாங்க, இது எல்லாமே தெரிஞ்சிடும். இன்னொன்று, ஏதாவது ஒரு தெரு, ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஊர் அல்லது ஒரு மாவட்டம் அல்லது ஒரு நகரம் அல்லது ஒரு மாநகரம், அங்கே அதுக்குள்ளார ஒரு புது ஆள் நுழையிறாங்க. அங்கே மனிதர்கள் எந்த மாதிரி உலாவிட்டு இருக்கிறாங்க, அவங்க என்னென்ன வேலை பண்ணுறாங்க, யார் யார்கிட்ட போய் என்ன பேசுகிறாங்க, என்னென்ன செய்கிறாங்க. இப்போ நிதி மோசடினா வந்து அந்த ஊருக்குள்ளாரையே நீண்ட காலமாக பழகி வர ஒரு மனிதர் எப்படி மக்கள்கிட்ட திடீர்னு இதில் போய் முதலீடு பண்ணுங்கள், அதில் போய் முதலீடு பண்ணுங்கள், தங்கத்தில் முதலீடு பண்ணுங்கள், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, என்ன ஆன்லைனில் முதலீடு பண்ணுங்கள், ஆன்லைன் வர்த்தகத்தில் அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கன்னு மூளை செலவு பண்ணுறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன பண்ணணும்னா நாம் நல்லா தோண்டி எடுக்கணும். ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஐரோப்பிய நாடுகள்லேயும் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை கொண்டு போய் இந்த மாதிரி ஏமாற்றி திருடி மோசடி செஞ்சு கொள்ளையடித்து அடிக்கிற பணத்தை வெளிநாட்டில் கொண்டு போய் முதலீடு பண்ணுறாங்க. அப்போ அவங்களுடைய பொருளாதாரம் வளருதான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு திருட்டுத்தனமாக ஒரு பணத்தை ஒரு இடத்துலேருந்து கொள்ளையடிச்சு இன்னொரு இடத்துல கொண்டு போய் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். நீ ஒருத்தரை போய் ஏமாத்துறோம், அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அவங்க நம்மளை வந்து வரவேற்கிறாங்க, அவங்க நம்ம சிரிச்ச முகத்தோட பார்க்குறாங்க, நம்மளை நம்புகிறாங்க, நம்பி ஒரு சில லட்சங்களோ சில கோடிகளோ வந்து நம்மளை நம்பி பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா தூக்கிட்டு போய் நீங்கள் இன்னொரு இடத்துல முதலீடு பண்ணுறீங்கன்னா அந்த முதலீடு பண்ணுற இடத்துல அந்த முதலீடு பண்ணணும்னா எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்? இப்போ நமக்கு உடனே ஒரு பெரிய அளவில் வருமான லாபம் வர மாதிரியான ஒரு முதலீடு அவனுக்கு ஏற்படுத்தி அதில் அவங்க வருமானம் பார்க்குற ஒரு நிலையை நாம் எங்கே ஆரம்பத்திலே அதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா நம்ம அந்த இடத்துலையே புரிஞ்சுக்கலாம், அவன் எங்கேயோ இருந்து பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வந்துருக்கிறான், அந்த பணத்தை முதலீடு பண்ண பார்க்குறான் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, நம்ம ஒரு படிப்படியான வளர்ச்சியில் நம்ம கொண்டு போகிற மாதிரியான யோசனைகளை கொண்ட ஒரு முதலீடாக இருக்கட்டும், முதலீடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அவன் வந்து கண்டிப்பாக யாரையும் ஏமாற்றி இருந்திருக்க மாட்டான். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபா முதலீடு பண்ணுறாங்கன்னு முதலீடு வந்து ஒரு நோக்கமாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 ரூபா முதல்ல போடுறாங்க. 10 ரூபா முதல்ல போட்டு 10 ரூபா இல்லை அந்த 10 ரூபா கூட போடல, தன்னுடைய ஒரு இலவச சேவையை அவங்க வந்து முதலீடாக போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இலவச சேவை அப்படிங்கிறது நாளைக்கு ஒரு 10 ரூபாயா மாறும், இல்லை 1 ரூபாயா மாறும். தொடக்கத்தில் அந்த 1 ரூபா 10 ரூபாயா வரும், 10 ரூபா 100 ரூபாயா வரும். இது ஒரு 30-40 வருடங்களுக்கான ஒரு படிப்படியான வளர்ச்சி கொடுக்குற மாதிரியான ஒரு யோசனையை அந்த முதலீட்டில் பங்கு சந்தையாக இருக்கட்டும் அல்லது வேறு எதுவாக இருக்கட்டும் அங்கே கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே கொண்டு வரும்போது இன்றைக்கி ஒரு இலவச, நாளைக்கு 1 ரூபா, அடுத்த ஒரு 5 வருடங்கள் அல்லது 6 வருடங்களில் ஒரு 10 ரூபா, அப்படியே 100 ரூபா, 1000 ரூபா, அப்புறம் 10,000 ரூபான்னு இறுதியில் அவங்களோட இலக்கு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 ரூபா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்த இலவச சேவை அப்படிங்கிற ஒரு முதலீடாக அவங்க நிறுத்திட்டு அவங்களுக்கான வருமானத்தை எடுத்துகிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. அவங்க போயிட்டு அவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்க போகிறாங்க. அப்படி அந்த மாதிரியான ஒரு யோசனையில் வராங்களா, அல்லது நான் வந்து 4000 கோடி நான் கொண்டாந்து முதலீடு பண்ண போகிறேன், என்ன சொல்கிறது, 10,000 கோடி நான் கொண்டு கொடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணலாம்னா மக்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தலாம். அவங்களுக்கு ஒரு பவர் ஸ்டேஷன் வச்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு அங்கே கல்லூரி பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுக்கலாம். அவங்க படிப்பாங்க, அதிகமாக படிப்பாங்க, அதனால் இங்கே வளர்ச்சி ஆகுங்க. இந்த மாதிரியான ஒரு மூலச்செலவெல்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த முதலீட்டுக்கான பணம் எங்கேருந்து வருதுன்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டுக்காரன் இல்லை இன்னொரு தேசத்துலேருந்து வரவன் அவன் திடீர்னு ஒரு பெரிய முதலீடு பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக ஏன் நம்ம பெரிய அளவில் யோசிக்கணும். இன்னொன்று, அந்த முதலீடுலாம் நாளைக்கு நிலைக்காது, பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிரும். அப்படியான ஒரு விஷயந்தான் என்னென்னா, சீனா கொண்டு போய் முதலீடு பண்ண அந்த இலங்கை, பாகிஸ்தானு, அப்புறம் இன்னும் சில நாடுகள் மீது. ஏன்னா இந்நேரம் என்ன பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னா, அந்த நாடுகளை நட்பு நாடுகளாக மாற்றி இருந்திருக்கணும் சீனா. ஆனால் நட்பு நாடுகள்லாம் இன்னும் மாற்றவே இல்லை. பக்கத்தில் அண்டை நாடாக இருக்கிற தைவானை கூட இன்றைக்கி சீனா கூட முரண்டு பிடிச்சிட்டு இருக்குது, உரண்டு பிடிச்சிட்டு இருக்குது, இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம சீனானுடைய ஒரு குணம் அப்படிங்கிறது சரியில்லை அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சு, நம்ம என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை நம்ம வாங்கணும், நம்மளுடைய உற்பத்தி பொருளை அவங்களுக்கு கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரியான விஷயத்த நம்ம கொண்டு வரணும்னு ஏற்கனவே பேசியிருந்தேன். அதுவும் இன்றைக்கி ஒரு நல்ல முறையில் உடன்படிக்கைகள் பிரதமரால் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் நம்ம இந்த சீனா எடுக்கிறான் பார்த்தீங்களா, நம்மளுடைய தகவல், நம்மளுடைய கருத்து கணிப்பு, புள்ளி விவரம், அதில் தான் வந்து எனக்கு நீண்ட நாளாக எப்பட்றா அவனை போட்டு தாக்கலாம், அவனை சாய்ச்சி அவனை வந்து நம்ம ஒரு நிலைக்குலைய வைக்கலாம், அவனுடைய தவறு நாளைக்கு அவன் புரிஞ்சு இன்றைக்கி எப்படி பாகிஸ்தான் நாங்கள் எங்களெல்லாம் வந்து இந்தியா அடிச்சுது, எங்களுடைய இடங்களை இந்த மாதிரி தாக்குதல் நடத்திருச்சு, அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அப்படி அவங்க சொல்கிறது உண்மை தான், தகவலெல்லாம் உண்மை தான் அப்படின்னு ஒத்துக்கிச்சோ, அதே மாதிரி சீனா நாங்கள் மற்ற நாடுகளினுடைய எல்லைகளை அவங்களுடைய இடங்களை எங்களுடைய இடங்கள்னு சொன்னது தவறு தான் அப்படின்னு நான் நாளைக்கு அவனுக்கு சொல்லி தவறை வந்து ஒத்துக்கணும். அப்படி அவங்க தவறை ஒத்துக்கலை அப்படின்னா, ஒத்துக்காத வரைக்கும் நம்ம அவங்களுடைய பொருளாதாரத்தை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க பொருளாதாரத்தில் முன்னேறினது அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு நேர் வழியே இருந்திருந்தால் நான் இந்த என்ன சொல்கிறது, சீனா மேலே சீனாவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையில் நான் இறங்கியிருந்திருக்கவே மாட்டேன். என்னென்ன அதாவது தொடக்கத்தில் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இதே நிதி மோசடி, கொள்ளை, கொலை, இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களை இது ஈடுபட்டு பணத்தை எடுத்து அதை கொண்டு போய் அவங்களுக்கு முதலீடு பண்ணி அப்புறம் அவங்க என்ன சொல்கிறது அப்படியே வளர்ந்து வந்தாங்க. அவங்க வளர்ந்த அந்த விஷயத்தில் நம்ம இந்தியா மாதிரி என்னென்னா ஒரு நிதானத்தை பார்க்கல. அவங்க நிதானம் பார்க்காதனால என்னாச்சுன்னா இன்றைக்கி அவங்க அந்த நிதானம் இல்லாத ஒரு தன்மையை அவங்கள வீழ்ச்சி அடைய வைக்கிறது. அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு சிட்டிசன்கிட்டையும் தமிழில் சொன்னோன்னா குடிமகள் அல்லது குடிமகன் அல்லது குடிமக்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறது, அந்த சிட்டிசன்னே நம்ம சொல்லிடுவோம். ஒவ்வொரு சிட்டிசன்கிட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா கருத்து கணிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எங்கே போகிறீங்க வரீங்க, உங்களை யார் யாரெல்லாம் புது நபர் யார் தொடர்பு கொள்கிறாங்க, ஏற்கனவே உங்களை ஏமாற்றினவங்க யார் யார் என்ன பண்ணுனாங்க, எங்கே பண்ணாங்க, அதே மாதிரி இப்போ காவல்துறையினுடைய வழக்கு, அப்புறம் முதலமைச்சர் உதவி மையத்தில் இருக்கிற வழக்குகள், அப்புறம் இந்த மாதிரி அப்புறம் மாவட்ட ஆட்சியர்னு சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்னுடைய இதில் இருக்கிற வழக்குகள், அதில் கொடுத்துருக்கிற அந்த பெட்டிஷன்ஸுன்னு சொல்கிற மனுக்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து என்ன பண்ணணும்னா அதில் இருக்கிற விஷயங்கள் அவங்களுடைய அந்த அந்த மாதிரி அவங்க மனுக்கள் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள தொடர்பு கொண்டு நம்ம பேசினோம்னாவே எப்படி நம்ம இந்த சீனா மாதிரியான அந்நிய நாடுகளில் அந்த அதாவது அவங்கள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பன்றின்னா நம்ம சொல்லிக்கிறோம். ஒரு காட்டு பன்றி எப்படி நம்ம ஒரு விவசாயம் பண்ணும்போது வந்து அந்த அதனுடைய கொம்பை வச்சு தோண்டி என்ன சொல்கிறது, இந்த இதை சாப்பிட்டுட்டு போதோ, நம்ம விவசாயம் விளைவிக்கிற விவசாயத்தினுடைய உற்பத்தி பொருளை தின்னு போதோ, அது மாதிரி இந்த சீனா நம்ம அனுமதியே இல்லாமல் வந்து நம்மளுடைய மக்களுடைய விஷயங்களை தோண்டி எடுத்து அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு போகுது அவங்களுடைய வளர்ச்சிங்கிற பேரில். அந்த வளர்ச்சி நம்ம ஒரு நிலைக்க வைக்கக்கூடாது, அதை நம்ம அழிச்சு தான் ஆகணும். நாம் நினச்சிட்ருக்குறோம் இங்கே இருக்கிற திமுக கட்சி ஒரு தேச விரோத சக்தி, தேச விரோத கட்சின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அவனாக இயக்கிறதும் பின்புலத்தில் இருந்து இயக்கிறதும் இந்த சீனாவாக தான் இருக்குது. அப்போ இந்த சீனாவை நம்ம நசுக்கி ஆகணும். நம்ம உலகம் முழுக்க சீனாவுக்கு எதிராக இருக்கிற நாடுகள் ஏற்கனவே நம்ம கூட நட்பு நாடுகள் ஆகிட்டாங்க. ஒவ்வொரு நாட்டுக்குமே நாம் என்ன பண்ணணும்னா வளர்ச்சியை நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி முதலீடுகளை சீனா மாதிரியான முதலீடுகளை நம்ம ஏற்கக்கூடாது. நம்ம அந்த ஒரு விழிப்புணர்வை மற்ற நாடுகளுக்கு ஏற்படுத்தணும். நாம் இங்கே அதாவது சீனானால் ஏமாற்றம் அடைகிற நாடுகளாக இருக்கட்டும், அல்லது நாம் அந்த நாடுகள்லேயே நம்ம போய் செயல்படுறதா இருக்கட்டும், அல்லது அந்த நாடை நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு சிட்டிசனையும் நாம் கண்காணிக்கிறது அல்லது அவங்களுடைய தகவல்களை நம்ம பெற்று நம்ம என்ன சொல்கிறது, சீனாவுக்கு எதிராக அவங்கள செயல்பட வைக்கிறதுல நாம் என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு உறுதித்தன்மையாக இருக்கணும். அதே மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம ரஷ்யாவுக்கு மட்டும் நம்ம ஒரு முன்னுரிமை முக்கியத்துவம் இதெல்லாம் கொடுக்காம அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள், அப்புறம் ஜப்பானு அப்படி இன்னும் நிறைய நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கும் அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்களோட உற்பத்தி பொருள்களை நம்ம எப்படி உலகம் முழுக்க விநியோகம் பண்ணி எல்லாம் ஒரு சமமாக நம்ம என்ன பண்ணணும்னா சமமான ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். ஒருத்தன் ஏற்றமாகவும் ஒருத்தன் இறக்கமாகவும் இருக்க மாதிரி நம்ம பண்ணோம்னா அப்புறம் நாளைக்கு அது நமக்கே கெட்ட பேர் ஆயிரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு சமமான பொருளாதாரம் ஏற்படுத்துறதுக்கு எல்லா நம்ம மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குது, அத்தனை நாடுகளில் என்னென்ன உற்பத்தி பொருட்களை நம்ம அவங்கள ஊக்குவிச்சோம்னா அவங்க அந்த உற்பத்தி பொருளை அவங்க உற்பத்தி பண்ணும்போது அவங்களுடைய தனித்துவத்தை காமிக்கும்போது அவங்களுடைய பொருளாதாரம் ஒரு மோசமான நிலையிலேருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அல்லது ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கிற பொருளாதார, அதாவது நீடிச்சிட்டு இருக்கிற பொருளாதார நிலைமையில அதை அவங்களுடைய நிலையை தக்க வைக்கிற மாதிரி ஒரு, அதை வீழ்ச்சி அடையாமல் தக்க வைக்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு அந்த அரசாங்கத்துக்கிட்ட நம்ம முறையிட்டு அறிவிப்பு செஞ்சு அது மூலமாக என்ன பண்ணணும்னா அவங்கள யாரும் இனிமேல் யாருமே அவங்க மனசை கவர்ந்து இழுக்காத மாதிரி ஏமாற்ற முடியாத மாதிரி நம்ம மாற்றி ஆகணும். முதலீடுகள்லாம் என்ன பண்ணணும், தகாத முதலீடுகள், இல்லீகல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது தகாத இந்த முதலீடுகளை நம்ம அவங்கக்கிட்ட என்ன பண்ணணும்னா ஏற்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஏற்படுத்தணும்னா என்ன ஆகும்னா, அடுத்தபடி எனக்கு எங்கே போவாங்க அப்படின்னா, சீனா கொண்டு வந்து முதலீட்டு பண்ணி நிறுவனத்தை தொடங்குறாங்க பார்த்தீங்களா? அந்த நிறுவனத்தை தொடங்கும் போது என்ன நிறுவனத்தை தொடங்குறாங்க, என்ன உற்பத்தி பொருள், அந்த உற்பத்தி பொருள் உலகம் முழுக்க எப்படி இருக்குது. இப்போ இதுக்குள்ளார ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரான்ஸில் அவன் சீனா கம்பெனி ஓப்பன் பண்ணி அவன் வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் ஏதாவது ஒரு நியூட்ரிஷன் சம்மந்தமான ஒரு உணவுப் பொருளை, ஒரு ப்ரெட்டுன்னே வச்சுக்கோங்களேன், ப்ரெட்டு உற்பத்தி பண்ணுறான் அப்படின்னா அந்த ப்ரெட்டு நீ எந்த மாதிரி உற்பத்தி பண்ணுற, இன்னொன்று அதை நீ உற்பத்தி பண்ணும்போது அந்த முதலீடு எங்கேருந்து உனக்கு வருது, அந்த முதலீடு வந்து சரியான முதலீடா, அந்த முதலீடை எனக்கு நீ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ அது இங்கே உன்னுடைய நிறுவனத்தை நீ தொடங்கு, அல்லது ஏற்கனவே தொடங்கின நிறுவனத்தை நீ நடத்து அப்படிங்கிற மாதிரி சீனாவுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நாம் ஒரு கிடுக்குப்பிடி போட்டுடணும், ஒரு கொக்கி ஒரு ரிவிட் மாதிரி அதை ஆப்பு அடிச்சிடணும் அவனுக்கு. அந்த மாதிரி அடிச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா அவன் ஓடி அவன் நாட்டுக்குள்ளார என்னென்னலாம் வந்து சரியாக முதலீடு எப்படி வந்தது பற்றின விவரங்கள், அவன் அதாவது அந்த காசு வந்த பற்றின விவரங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து முதலீடு பண்ணுறது பற்றின விவரங்கள் எல்லாமே அவன் சொல்லித்தான் ஆகணும், சொல்லிடுவான் கண்டிப்பாக. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சீனாவை இந்த மாதிரி ஒவ்வொரு குடிமக்களையும் நம்ம காப்பாற்றுறது மூலமாக, ஒவ்வொரு குடிமக்களையும் நம்ம அணுகிறது மூலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கலாம். அதாவது பிபிஓ செக்டர் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் விரிவடையும். விரிவடைஞ்சு என்ன ஆகும்னா அது என்றைக்குமே மாறாது. அந்த ஒரு தகவல் அந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புங்கிறது என்றைக்குமே மாறாமல் போயிடும். நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பார்த்துக்கோங்க, சாஃப்ட்வேரில் வேலை பார்த்துக்கோங்க, அல்லது மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்த்துக்கோங்க, நர்ஸாக இருங்க, கம்பவுண்டராக இருங்க, அல்லது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருங்க, அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருங்க. நீங்கள் எங்கே வேலை பார்த்துட்டு நாளைக்கு வயசான காலத்தில் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலை நம்ம ஒரு பார்ட் டைமாக ஒரு பகுதி நேரமாக பார்க்கலாம், அல்லது முழு நேரமாக போய் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது தேர்ந்தெடுக்கும் போது இந்த ஒரு நான் இப்போ சொன்ன இந்த காணொலியில் கொடுத்த அந்த ஒரு கான்செப்ட், மையக்கருத்து, இந்த அடிப்படை தத்துவம், அடிப்படை தளம் அப்படிங்கிறது நாளைக்கு எல்லாருக்கும் தொடர்ந்து வேலை வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இதுக்கு வேலை ஆட்கள் நிறைய தேவைப்படுவாங்க. இன்னொன்று வேலை செய்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும்.
வேலையில் வெறுப்பு வராது. அதுக்கடுத்தபடியாக இந்த வேலையில் அனுபவமாக அனுபவமாக அவங்களுடைய ஒரு யோசனைகளை, அதாவது இன்னோவேட்டிவ் ஐடியாஸு, புதிய படைப்பிற்கான ஒரு யோசனைகளை அவங்க கிட்டேருந்து வாங்கி அதில் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஏழ்மை நிலையில் ரொம்ப இத்தனை காலமாக ஒரு பஞ்சத்தில் இருந்து அல்லது ஒரு அறியாமையில் இருந்த மக்களை நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு, அதுவும் குறிப்பாக அரசியலமைப்பு மேலே, நம்ம அரசு மேலே, இந்திய அரசு மேலே ஒரு நம்பிக்கை வர மாதிரியான ஒரு நிலைமைக்கு அவங்கள உயர்த்தலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியினுடைய நோக்கமாக நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் நான் என்ன சொல்கிறது, பிலோ 18 இயர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனு, அதாவது 18 வயசு கீழே இருக்கிறவங்களும் குழந்தைங்களும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நான் கொடுத்துறேன். இது கமெண்ட்டு போஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் பார்க்க வைங்க. முடிஞ்சால் பள்ளிக்கூடங்களில் இருக்கிறவங்க, டியூஷன் வரவங்க, அந்த மாதிரி இடங்கள்ல மக்களுக்கு எல்லா விதமான குழந்தைகளுக்கும், சிறுவர்கள், இளைஞர்கள், நடுத்தர மக்கள், வயோதிகர்கள் எல்லாருக்கும் போட்டு காமிங்க. கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் அடுத்தடுத்த காணொலியை நீங்கள் இடைவிடாமல் நீங்கள் பாருங்கன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.